நினைக்கிறேன். இது வந்து நிசான் ப்ரூக்ஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குண்டு. suzuki வேகனாரை விட இந்த நிசான் மிட்சுபிஷிலாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து மற்ற மற்ற மாடல் காரெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறதில்ல. எல்லாருமே suzuki வாங்குறாங்கன்னு போட்டு நீங்களும் suzuki தான் வாங்குறது. அதாவது இலங்கையை பொறுத்த மட்டுக்கு. பாருங்கள் நிசானெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இந்த உள்ளு உள்ளது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்த சிஸ்டம் தான், அந்த வேன் சிஸ்டம் தான் இதுவும். ம் இந்த சைட்டில் திறக்கிறது. இது மாதிரினா உள்ளே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, உள்ளெல்லாம் பாருங்கள், இது பூட்டுறது பின்பக்கம். இந்த இதில் வந்து ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம். அதாவது நிசான் ரூக்ஸ் வந்து போட்டிருக்கு. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் புது கார்கள் நிறைய இருக்குது. இதில் எல்லாமே வந்து ஒரு கோடிக்கு உட்பட்ட கார்கள், அதாவது எல்லாம் பிராண்ட் நியூ கார். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டொயோட்டா ராய்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இது வந்து டொயோட்டா ஜாரிஸ். இது இதோட விலை வந்து இது வந்து டொயோட்டா ஜாரிஸ் ஜாரிஸ் எல்லாம் புது பிராண்ட் நியூ கார்கள் தான் எல்லாமே. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு கோடியே எழுபது. ஹோண்டா வெஸ்ட்டில் உள்ளே பார்ப்போம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜெயபிஎம் என்டர்பிரைஸ் தான் வந்திருக்கேன். மற்றும் ஒரு கார் தொகுதி. இங்கே வந்து பிராண்ட் நியூ கார்கள் இருக்குது. இதனுடைய தற்போதைய விலைகள் எல்லாமே போயிட்டு பார்க்க போகிறோம். இது வந்து அடுத்து வந்து கார் தொகுதி. இது ஃபஸ்ட் வந்து நார்மல் கார்லாம் பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா விட்ஸ் நிற்கிது. இது பாருங்கள் ஜெயபிஎம் என்டர்பிரைஸ். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே போட்டிருக்காங்க. மேக் மாடல்லேருந்து ஜேபிஎம் என்டர்பிரைஸ்னு போட்டு எண்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம். மேக் வந்து மிட்சுபிஷி, மாடல் வந்து இஎக் எக்ஸ்னு போட்டிருக்கு. வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்ஜின் வந்து அறுநூற்றி ஐம்பது சிசி, மைலேஜ் வந்து ரெண்டு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர். ஃபியூல் டைப் வந்து பெட்ரோல், ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். இப்போ நல்ல ஒரு அழகான கார் உண்டு. இப்போ நல்ல அழகான ஒரு மிட்சுபிஷி கார் ஒன்று நிற்கிது.
இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு suzuki நிற்கிது, இதையும் பார்ப்போம். இதனுடைய நியூ ப்ரைஸ் வந்து எண்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம். இதில் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். மேக் வந்து suzuki, மாடல் வெகனார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், அறுநூற்றி ஐம்பது C C, mileage, petrol, automatic, description எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பிராண்ட் நியூ கார் தான், அன்ரெஜிஸ்டர்ஸ் கார். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்கும். உள்ள உள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு ஸ்டேரிங் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஸ்டேரிங்லேயே எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட முடியாத மாதிரி இருக்கும். அதில் இது வந்து தண்ணி போத்தல் வைக்கிறதுக்கு ஏசி கண்ட்ரோலர். இந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். சீட்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது. இது அடுத்தது வந்து இது வந்து காரோட பின்பக்கம். பின்பக்கம் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது இருக்குது. இப்போ பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக மூன்று பேர் மூன்று பேர் தாராளமாக உட்காந்து போகலாம். இது பிராண்ட் நியூ கார் தான், ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் தான். பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு ஆண்ட்ராய்ட் வந்து பிளேயரும் இருக்குது. நல்லா தான் இருக்குது கார், புதுசாக தான் இருக்குது. இது வந்து பின்பக்கம். இது வந்து அந்த நீல கலர் முதல் காட்டினேனே, இது வந்து மிட்சுபிஷியோடது. இது வந்து மிட்சுபிஷியோட, இது வந்து சுசுகியோடது. அந்த மிட்சுபிஷி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி காட்டுவோம் உங்களுக்கு. இப்போ இதுதான் மிட்சுபிஷி, இது suzuki. எல்லாமே வந்து பிராண்ட் நியூ கார் தான் இங்கே உள்ளது எல்லாமே. அடுத்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கார் நிற்கிது. இதுவும் வந்து என்ன suzuki Wagon R தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அறுநூற்றி ஐம்பது சி. ஆனால் ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது, பெட்ரோல். ப்ரைஸ் வந்து எண்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம். எண்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரமா. உள்ளே போயிட்டு பார்ப்போம். இதை இதை பாருங்கள், இது வந்து எண்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரமா. இது மாதிரி அதே மாதிரி suzuki தான். நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்து ஓடி போகக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லை அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுலேயும் ஒரு சின்ன ஒரு ஆண்ட்ராய்ட் பிளேயர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக்கே சிஸ்டம் தான். டிரைவர் சீட் நல்லா தாராளமாக இருக்குது. இது நல்லா இருக்குது. முன்னுக்கும் கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. இது வந்து எல்லாமே வந்து பவர் விண்டோ தான்.
இது அப்படியே பின்பக்கம். இது இது suzuki Wagon R தான். ஆனால் வந்து எல்லாம் பிராண்ட் நியூ தான், அன்ரெஜிஸ்டர் கார் தான். அந்த சீட்டில் கூட அந்த பிளாஸ்டிக் இருக்குது. ஏற்கனவே பார்த்த கார் மாதிரி தான் இதுவும். ஆனால் இது வந்து கருப்பு கலர். இந்த பாருங்க அங்கே இருக்குது, அது வந்து சிவப்பு கலர், இது வந்து கருப்பு கலர். பின்னுக்கும் நல்லா தான் இருக்குது. முன்னுக்கு விலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஒவ்வொரு காராக வந்து வரிசையாக காட்டிட்டு போகிறோம். இங்கே நிறைய கார் இருக்குது. அங்கால வந்து பிஎம்டபிள்யூ இருக்குது, வெசல் நிற்கிது. எல்லாமே வந்து நல்லா விலை கூடுனாங்க. அதாவது ஒரு கோடி ஒன்றரை கோடிக்கு மேலே கார் தான். இப்போ நான் ஃபஸ்ட்டு காட்டுறது எல்லாமே வந்து ஒரு கோடிக்குள்ளே உள்ள கார். அடுத்தது அங்கால போய்ட்டு ஒரு கோடிக்கு மேலே உள்ள கார்கள்லாம் பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் suzuki suzuki Wagon R இது ஹைப்ரிட் கார் இது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிசான் ஒன்று நிற்கிது. நிசான் ஒரு நிசான் ஒன்று நிற்கிது இந்தியாவில். சரி, நிசானை போய்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நிசான் ஒன்று நிற்கிது. நியூ ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம். இதில் வந்து மாடல் போட்டிருக்காங்க தொண்ணூத்தஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம். மேக் வந்து நிசான், மாடல் வந்து ரோக்ஸ் ஹைப்ரிட் ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அறுநூற்றி ஐம்பது சிசி. மைலேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூற்றி எழுநூறு கிலோமீட்டர் பெட்ரோல், ஆட்டோமேட்டிக். இது இது நிசானோடது. இது போய்ட்டு உள்ளேயும் போய்ட்டு பார்ப்போம்.